நற்செய்தி வாசகம். புனித யோவான் எழுதிய தூய நற்செய்தி, அதிகாரம் ஆறு, இறைவார்த்தைகள் ஐம்பத்து இரண்டு தொடக்கம் ஐம்பத்து ஒன்பது. அக்காலத்தில் நாம் உண்பதற்கு இவர் தமது சதையை எப்படி கொடுக்க இயலும் என்ற வாக்குவாதம் யூதர்களிடையே எழுந்தது. இயேசு அவர்களிடம், உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன், மானிட மகனுடைய சதையை உண்டு அவருடைய இரத்தத்தை குடித்தாலொழிய நீங்கள் வாழ்வு அடைய மாட்டீர்கள். எனது சதையை உண்டு என் இரத்தத்தை குடிப்பவர் நிலைவாழ்வை கொண்டுள்ளார். நானும் அவரை இறுதி நாளில் உயிர்த்தெழச் செய்வேன். எனது சதை உண்மையான உணவு, எனது இரத்தம் உண்மையான பானம். எனது சதையை உண்டு எனது இரத்தத்தை குடிப்போர் என்னோடு இணைந்திருப்பர், நானும் அவர்களோடு இணைந்திருப்பேன். வாழும் தந்தை என்னை அனுப்பினார், நானும் அவரால் வாழ்கிறேன். அதுபோல் என்னை உண்போரும் என்னால் வாழ்வர். விண்ணகத்தில் இருந்து இறங்கி வந்த உணவு இதுவே. இது நம் முன்னோர் உண்ட உணவு போன்றது அல்ல. அதை உண்டவர்கள் இறந்து போனார்கள். இவ்வுணவை உண்போர் என்றும் வாழ்வர். இயேசு கப்பர்நகூமில் உள்ள தொழுகை கூடத்தில் இவ்வாறு கற்பித்தார். கிறிஸ்து வழங்கும் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
சிந்தனை. மானிட மகனுடைய சதையை உண்டு அவருடைய இரத்தத்தை குடித்தால் ஒழிய நீங்கள் வாழ்வு அடைய மாட்டீர்கள். எனது சதையை உண்டு என் இரத்தத்தை குடிப்பவர் நிலைவாழ்வை கொண்டுள்ளார். இவ்வாறு இன்றைய நற்செய்தி வாசகத்திலே நாம் வாசிக்கின்றோம். உலகிலே ஒன்றுக்கொன்று முரணான சக்திகள் அதனோடு போராடி ஒன்றை ஒன்று தோற்கடித்து வெல்வதை நாங்கள் பார்க்கின்றோம். நன்மையும் தீமையும், ஒளியும் இருளும், உண்மையும் பொய்மையும், வாழ்வும் சாவும் இவ்வாறான எதிர் எதிராக செயற்படுகின்ற சக்திகளாகும். இவை ஒன்றோடொன்று போராடி கொண்டே இருக்கின்றன. ஆனால் உண்மையில் பார்க்கும்போது நன்மை இல்லாமல் போகும்போதே தீமை மேலோங்குகிறதையும், ஒளி இல்லாத போதே இருள் பரவியிருப்பதையும், உண்மை உரைக்கப்படாத போதே பொய் தலைவிரித்தாடுவதையும், அதுபோலவே வாழ்வும் சாவும் நிகழ்வதையும் பார்க்கின்றோம். அதாவது எதிரெதிராக உள்ள சக்திகளில் ஒன்று இல்லாமல் போகின்ற போது மற்றது தோற்றம் பெறுகின்றது. இவ்வாறே மேற்கூறப்பட்ட இறை வார்த்தைகளையும் நோக்க வேண்டும். இறைவார்த்தை கூறுகின்றது, மானிட மகனுடைய சதையை உண்ண தவறும்போது, அவருடைய இரத்தத்தை குடிக்க தவறும்போது அது சாவிலேயே முடிவடையும்.
வாழ்வின் இழப்பிலேயே சாவு தோன்றுகின்றது. இயேசுவின் திருவுடலும் திருரத்தமும், அதாவது தேவனற்கருணை, வாழ்வளிக்கும் ஊற்றாக இருக்கிறது. எனவே ஒருவர் தேவனற்கருணையை உண்ண தவறும் போது அவருள் வாழ்வு இருக்க மாட்டாது. இயேசுவின் இந்த வார்த்தைகளை நாம் ஆழமாக சிந்திக்க வேண்டும். அதே வேளையில் இத்தம இத்தகைய ஆழமான சிந்தனைகள் சில வேளைகளில் நாம் திருப்பலியில் பங்கு கொண்டு தேவனற்கருணையை உட்கொள்வது ஆண்டவருக்காக நாம் செய்யும் பேருதவி என்ற எண்ணத்தை எம்முள் ஏற்படுத்தலாம். ஆனால் உண்மை அதுவல்ல. மாறாக ஆண்டவர் நமக்காக செய்யும் மிக உயர்ந்த உதவியே இதுவாகும். ஏனெனில் தேவனற்கருணையே நிலைவாழ்வின் நுழைவாயில் என்பதாகும். இது இல்லாமல் நிலைவாழ்வு இல்லை. இது இல்லாமல் எம்முள்ளும் வாழ்வு இருக்காது. கடவுளின் பிரசன்னத்தை நாம் இழக்கும் போது வாழ்விழந்தவர்களாகிவிடுவோம். தேவனற்கருணையை எதிர்மறையாக நோக்கும் போது, அதாவது தேவனற்கருணையை பெற்றுக்கொள்ளாவிடில் அதனால் என்ன பயன் கிடைக்கும்? சில வேளைகளில் எமது செயல்களின் விளைவுகளே மேலான வாழ்வின் உந்து சக்தியாக அமைந்து விடுகின்றது. அதன் காரணமாக தேவனற்கருணையை உட்கொள்ளாத போது அது சாவை கொண்டு வரும் என்பது உண்மையாகும். இதை உண்மையாகவே ஒரு உந்து சக்தியாக மாற்றப்படுகின்ற போது, அதாவது வாழ்வை இழந்து சாவை அடைவோமே என்ற ஒரு தெய்வ பயத்தை எம்முள் உருவாக்கும். தெய்வ பயம் என்பது தூய ஆவியாரின் கொடைகளுள் ஒன்றாகும். தேவனற்கருணை பற்றிய எமது மனநிலை என்ன என்பதை இன்று தியானிப்போம். திருப்பலியில் பங்கு கொண்டு தேவனற்கருணையை நாம் உட்கொள்வது ஆண்டவருக்காக நாம் செய்யும் உதவி என்றா, அல்லது ஆண்டவர் எமக்கு அருளும் மிக பெரும் உதவி என்றா எண்ணுகின்றோம்? நாங்கள் எவ்வாறு இந்த தேவனற்கருணையின் பால் எம்மை ஈடுபாடு கொள்ளச் செய்யலாம்? செபம். ஆண்டவரே, உமது ஒப்பற்ற அரும் கொடையாகிய தேவனற்கருணைக்காக உமக்கு நன்றி கூறுகின்றோம். இதன்பால் ஆழ்ந்த பசியும் தாகமும் எப்போதும் கொண்டு வாழ அருள் தாரும். ஆமென்.